இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மலேசியாவில் கோலாலம்பூரில் உள்ள பத்து கேப்புன்னு சொல்லி ரொம்ப பிரபல்யமான ஒரு முருகன் கோயிலில் நிற்கிறோம். பத்து கேப் முருகன் கோயில்னு சொல்லி அங்கே நிற்கிறோம்.
அமுதா ரெஸ்டாரண்ட் இருக்குது வேந்தன். Boleh jalan atas kah? Boleh? Boleh kah? Boleh kah? Oke, போமா நீ உள்ளுக்கு. ஓகே யா யா எப்படி இந்த இருக்குது. இப்போ எல்லாம் புகை பிடிக்க இயலாது. முந்தியெல்லாம் புகை பிடிக்கலாம், இப்போ புகை பிடிக்க இயலாது. நல்ல விஷயம். ஓமம் எந்த மதமாக இருந்தாலும் கோயிலுக்கு கண்டு வரையினம் வரைக்கும் காய்ச்சட்டியோடையும் சட்டியோடையும் பெற முடியுமா? அது ஒரு ஒரு மதத்துக்கு மரியாதை கொடுக்கணும், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும். அப்போ இதில் வந்து ஒரு துணி உடுத்து விடுவேன் நம்ம கட்டுறதுக்கு, இடுப்பு கட்டுறதுக்கு நம்ம துணி கட்டிட்டு தான் போகணும். நான் வீடியோ எடுத்துக்கொண்டு வரேன், நான் இந்த உடுப்புக்கு கீழே தான் தெரியும். இதெல்லாம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு வரியில் போகுது. இப்போ லிஃப்ட் கட்டி கொண்டு இருக்கணும் மேம். லிஃப்ட் வந்துடும். சரியா கலைக்கு இயலாது.
யா தண்ணியை குடிங்க அப்புறம்.
ஓ தொப்பியை கழட்டுவோம் பேருக்கு.
ம் ஒரு மடர் தண்ணியை குடிங்க.
ம் அரைவாசி தூரம் வந்துட்டோம், இன்னும் அரைவாசி தூரம் போகணும்.
ம் இந்தாங்க நீங்கள் குடிங்க. பட் அம்மாட்ட தாங்க.
ம்
ம் சரி உள்ள வைங்க. சுபித்தண்ணில்
ஹலோ ஹலோ ஹாய். அப்பாடா படியேறி மேலே வந்துட்டோம். ஒரு மாதிரி மேலே வந்துட்டோம் படியேறி. இந்த ஓ தண்ணியெல்லாம் அவ்வளவு மேலே பாருங்க, உங்கள் கல்லெல்லாம் அப்படி குத்தி குத்தி கொண்டு நிற்குது. இங்கே போய் இந்த புகை பிடிக்காதீர்கள், எல்லா இடமும் புகை பிடிக்க ஒன்று அவன் எழுதியிருக்கு. நல்ல விஷயம். உள்ளுக்கும் எல்லாம் கடைகள் இருக்குது. நாங்கள் அர்ஜனை தட்டுவோம். நாங்கள் வழியில் அந்த தெரிஞ்ச அண்ணன் கடையிலையான்னு சொல்லி இருபது வள்ளிக்கு வள்ளிக்கு வந்தாங்க. இருபது இறங்கிட்டு அர்ஜனை உள்ளுக்க வந்தால் அப்படி மழை பெஞ்ச மாதிரி தண்ணி ஒழுகி கொண்டிருக்கும், டொட் டொட் போட்டு கொண்டு. இதெல்லாம் பெரிய போட்டில் போட்டுக்கிட்டாங்க. புகைப்பிடிக்காதீர்கள். அடுத்த நோ ஷூஸ், ஷூஸோடையும் போகக்கூடாதா?
அதில் அர்ச்சனை எடுக்கிறேன்னு சொன்னால் அஞ்சு ரூபா அர்ச்சனைக்கு அஞ்சு ரூபா எடுத்துகிட்டு எடுக்கணும். அந்த அர்ச்சனை தட்டு கீழே வேண்டிட்டு வரலாம். கீழே இந்த கோயில் வந்து வள்ளியும் தெய்வானையும் முருகனும் இருக்கிற இடம். என்ன செய்கிற, எனக்கு ஒரு வள்ளி தான். உங்கள் வள்ளி விழுந்து விழுந்து கும்பிட்றாசி. ஓய் ஆ ஓகேயா, கவனமே. சுட்டுக்கம். இங்கே நேர்ந்து கொண்டு வந்து விடுற இல்லை கோழியல், நேர்ந்து விடுற கோழியல் இந்த நிற்கணும் கோழியல். அங்கால வாழ இருந்த வர கோழி. அது கோழி சாவல், இது கோழி சின்ன ஆயிருக்கும். ஏ இந்த சிலையல் மாலையல் விற்பினம் இங்கே. இனி இப்படி வழியில் இறங்க போகிறோம் படியால்.
இதில் படியால் இறங்கிக்க இந்த குரங்குகள் நிறைய அனுப்பினோம். வந்து இந்த அர்ச்சனை தட்டுகள், பேக்குகள் அதுகளை பறிச்சுடுவினோம். அதுகள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அது நிறைய பேர் அர்ச்சனை தட்டுகள், பேக்குகள் எல்லாத்தையும் பறிச்சுடுவோம். இங்கே பாருங்க, அர்ச்சனை அர்ச்சனை பேக் கொண்டை பறித்து குரங்கு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். எப்படி வீடியோ சந்தனம்
இதில் தள்ளி வாங்க, சொரிச்சட்டை விட போகிறாரு.
பாருங்க, மேலே இருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது மொத்தமாக எத்தனை படின்னு சொன்னால் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படி இருக்குது. இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படி நாங்கள் ஏறினா தான் மேலே போயிட்டு முருகனை பார்க்கலாம். அப்புறம் திருப்பி வரைக்கும் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படி இறங்கி வருவோம். அவ்வளவு உயரமாக இருக்குது. இந்த பத்துகேப் முருகன் தான் உலகத்திலேயே மிக உயரமான சிலை உள்ள முருகன். அதாவது வந்து நூற்றி நாற்பது அடி உயரத்தில் முருகன் சிலை இருக்குது.
இனி போக்குல எல்லாம் போய் பார்க்கணும். நாங்கள் இப்போ என்ன செய்வோம்னா அமுதாவில் போய் சாப்பிடுவோம். ஆ
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இனம் மதம்னு சொல்லி எந்த வேற்றுமையும் இல்லாமல் எல்லா மத மக்கள் எல்லா இன மக்களும் வருவினம், வழிபடுறதுக்காண்டி வருவினம்.
ஓகே.
மிச்ச வீடியோவை தொடர்ந்து பாருங்கோ, மிச்சம் போடுறேன் வீடியோ.
அந்த பத்து கேப் எழுத்து எல்லாம் இப்போ தான் வருது. இந்த கடையை தான் எப்பயும் வந்து சிலையால் அதுகள் வேண்டிட்டு போவேன். ஆனால் இந்த முறை வரும்போது எல்லாம் மாற்றமாக இருக்குது, பயங்கர மாற்றம். எல்லாம் புதுசாக வந்துட்டு புது பில்டிங்கில் எல்லா கடைகளும் இருக்குது.